இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினமான டிசம்பர் 25ஆம் தேதி உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் உள்ள தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா பள்ளி தாளாளர் வின்சென்ட் ஆரோக்கியராஜ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. பள்ளியில் அமைக்கப்பட்டிருந்த சிறிய குடிலில் குழந்தை இயேசுவுக்கு மாலை அணிவித்து ஜெபம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவர்கள் கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடி நடனமாடினர். கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து பள்ளி மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. 1 முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் நடன கலை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஜான் பிரிட்டோ பள்ளியின் தாளாளர் கலந்து கொண்டு மாணவர்கள் அனைவருக்கும் கேக் மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் செயலர் ஹெலன் இமாக்குலேட், பள்ளியின் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாக்கு தத்தங்கள் நிறைவேற்றி முடித்திட வார்த்தையானவர் வந்திங்கு பிறந்தார்.
சவுக்கு மரங்களை கூட சந்தன மரமாக்குகின்ற எமது செயலர் அவர்களே, உங்களை இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கின்றேன். பருத்தி நூலில் பட்டாடை செய்ய நித்தம் விடுப்பெடுக்காமல்.
பல செய்திகளை கொடுத்து கொண்டிருக்கின்றது. மனிதன் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக கடவுளாக இருந்தவர் மனிதனாக பிறக்கின்ற மாபெரும் நிகழ்வு. சரி, அந்த கிறிஸ்துமஸுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் என்று சிந்தித்து பார்க்கின்ற போது, இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா நமக்கு மற்றவர்களுக்கு நல்லதை செய்ய அழைப்பு விடுக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில நாம் பார்த்திருக்கின்றோம், மற்றவர்கள் நமக்கு நல்லது செய்கின்ற போது நாம் சந்தோஷப்படுகின்றோம். அதே போல நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்ற போது அவர்களும் சந்தோஷப்படுகின்றார்கள். அந்த நல்லதை செய்வதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் பெருவிழா. இயேசு உலகிலே பிறந்தார். அவர் உண்மையை மட்டுமே வாழ்ந்து காட்டினார். அதாவது தன்னுடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்திலும் உண்மையாக இருந்தார். அந்த உண்மையாக இருந்த அவருக்கு பல இடையூறுகள் வந்தது. கடைசியிலே சிலுவை சாவை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் நாமும் இந்த சமூகமும் உண்மையாக வாழுகின்ற போது அதிலே பல நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றது. எனவே இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவின் மூலமாக நாம் நம்முடைய சிந்தனையாலும் நம்முடைய சொல்லாலும் நம்முடைய செயலாலும் உண்மையாக இருப்போம். அது உண்மையாக இருப்பது எப்படி என்று சிந்தித்து பார்க்கிற போது, நாம் இந்த பள்ளியிலே பயிலுகின்ற போது நமக்கு பல வாய்ப்புகள் கொடுக்கப்படுகின்றது. ஏற்கனவே நான் உங்களுடைய பள்ளியினுடைய விளையாட்டு போட்டியை பார்த்திருக்கின்றேன், ஆண்டு விழாவை பார்த்திருக்கின்றேன். மிக திறமைகளை எல்லாம் நல்ல முறையிலே வளர்த்து கொண்டிருக்கின்ற அருமையான பள்ளி. இந்த பள்ளியிலே நீங்கள் கல்வி பயில்வது ஒரு நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். எனவே இந்த பள்ளியிலே நீங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற போது நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் செய்தி என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஏதாவது ஒரு தீய பழக்கத்தை விட்டுவிட வேண்டும், கெட்ட பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அப்பொழுது நாம் உண்மைக்கு சான்று பகர முடியும், உண்மையாக இருக்க முடியும். ஆக இன்னைக்கு நம்ம நினைச்சு பார்ப்போம், இந்த ஆண்டு நான் என்ன கெட்ட பழக்கத்தை விட்டுவிட போகின்றேன். அது ஹோம்ஒர்க் செய்யாததாக இருக்கலாம், தீய வார்த்தை பேசுவதாக இருக்கலாம், அல்லது பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருக்கலாம், அல்லது நம்முடைய அன்றாட கடமைகளை நாம் செய்ய தவறி இருக்கலாம். இது போன்ற எண்ணற்ற தீய பழக்க வழக்கங்கள் நம்மிடையே இருக்கிறது. அந்த பழக்கங்களிலே ஒரு பழக்கத்தை நாம் குறைக்கின்ற போது நிச்சயமாக நாம் புனிதத்திலே வளர முடியும். அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ், அதுதான் நமக்கு மகிழ்ச்சி. அதன் மூலமாக நீங்கள் இந்த பள்ளிக்கும் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் அந்த மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில என்ன தீய பழக்கத்தை விட்டுவிடப் போகிறது என்று சிந்தித்து பார்த்து அதை விட்டு சந்தோஷமாக வாழ உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த எளிய வாய்ப்பினை கொடுத்த நம்முடைய பள்ளி நிர்வாகத்திற்கும் மற்றும் நண்பர் வின்சென்ட் அவர்களுக்கும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். பிறக்க இருக்கின்ற இந்த புதிய ஆண்டிலே நாம் எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ நீங்கள் சீரோடும் சிறப்போடும் சிறப்பாக இந்த பள்ளி மென்மேலும் உயர இந்த பள்ளிக்காக நான் ஜெபிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றி.
Merry Christmas.
DJ Jam.
எல்லாருக்கும் ஆனந்தம், மண்ணில் எல்லாருக்கும் ஆனந்தம்.
ஸ்வர்க்கத்தில் சந்தோஷம் வண்ணத்தில்.
உம் தயவென்னை கைவிடல, வெறும் கையாய் கடந்து வந்தேன். இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர், வெறும் கையாய்.
கிருபை நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை, நல்ல கிருபை நல்ல.
என்றும் நிலைக்கவே. யாரே தையர தையாரே தையா தையர தையாரே, தினமும் நம்மை போஷிக்கவே தீர்க்கனுரைப்படி பாலன் பிறந்தார். தினமும் நம்மை Glory giving. Word of the Father, now in flesh appearing. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Christ the